தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. உரை: அகரமே எழுத்துக்களுக்கு எல்லாம் முதலாவதாக ஆரம்பமாக இருக்கிறது. அதிலிருந்துதான் எழுத்துக்களே தொடங்குகின்றன. அதுபோல ஆதியாகிய பகவனே, அதாவது கடவுளே, உலகில் உள்ள எல்லாவற்றிற்கும் ஆரம்பமாக இருக்கிறார். அவரிலிருந்துதான் உலகமே தொடங்குகிறது. தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். உரை: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் ஒருவர் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? அதாவது கடவுளை வணங்கும் பண்பு இல்லாத ஒருவர் எவ்வளவு கற்றிருந்தாலும் அவர் கற்ற கல்வியால் அவருக்கு பயன் எதுவும் இல்லை. தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். உரை: அகமாகிய மலரின் மேல் வீற்றிருக்கும் மாட்சிமைப்பட்ட கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இவ்வுலகில் நிலைத்து வாழ்ந்து வீடு பேறு அடைவார். அதாவது கடவுளை இடைவிடாது நினைத்து வணங்கி பின்பற்றுபவர் இவ்வுலகில் நீண்ட காலத்துக்கு நிலைத்து வாழ்ந்து சொர்க்கம் செல்வார். அவருடைய புகழ் உலகில் நிலைத்து நிற்கும். தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. உரை: விருப்பு வெறுப்பு இல்லாதவராகிய கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்களுக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. அதாவது கடவுள் விருப்பும் வெறுப்பும் இல்லாதவர். அவரின் திருவடிகளை சரணடைந்து வணங்கி வாழ்பவர்க்கு எப்பொழுதும் எந்த இடத்திலும் துன்பம் வருவதில்லை. தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. உரை: கடவுளின் மெய்மை புகழை மட்டுமே விரும்புபவரிடம் அறியாமை இருளால் வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டும் சேர்வதில்லை. அதாவது கடவுளின் உண்மைத்தன்மையை உணர்ந்து அவர் மேல் பக்தி கொண்டு வாழ்பவரிடம் அறியாமையால் வரும் நல்ல மற்றும் தீய வினைகள் எதுவும் சேர்வதில்லை. தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். உரை: ஐம்பொறி வாயிலாக பிறக்கும் வேட்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலை பெற்ற நல் வாழ்க்கை வாழ்வார். அதாவது மெய், வாய், கண், காது, மூக்கு ஆகிய ஐந்து பொறிகளின் வழியாக பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வரியை பின்பற்றி வருபவர் நெடுங்காலம் வாழ்வார்.
தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. உரை: தனக்கு ஒப்புமை இல்லாதவராகிய இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவரின் மனக்கவலையை போக்குதல் இயலாத செயலாகும். அதாவது நிகரற்றவரும் ஒப்பற்றவருமாகிய இறைவனின் திருவடிகளைச் சேராதவர்களின் மனக்கவலையை போக்குவது சாத்தியமில்லை. மனக்கவலை நீங்க வேண்டுமென்றால் இறைவனை சரணடைவது மட்டுமே வழி என்று பொருள். தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. உரை: அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது. அதாவது அறக்கடலான கடவுளை சரணடைந்தவர்களை தவிர மற்றவர்களால் இன்பம் துன்பம் போன்ற பிற கடல்களை கடக்க முடியாது. வாழ்வில் அவற்றை சமாளிக்கவும் கடந்து செல்லவும் கடவுளை சரணடைவது மட்டுமே வழியாகும். தினமொரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. உரை: என் குணங்களுக்கு இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயனில்லாதவையே. அதாவது எட்டு நல்ல குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களின் தலைகள் கேட்காத காது, பார்க்காத கண் போன்று இருந்தும் பயனில்லாதவை. எட்டு குணங்களாவன: மனக்கட்டுப்பாடு, உடல் தூய்மை, இயற்கை உணர்தல், முற்றும் உணர்தல், பற்றின்மை, அருளுடைமை, ஆற்றலுடைமை, வரம்பிலா இன்பமுடைமை. தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். உரை: இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும், மற்றவரால் கடக்க முடியாது. அதாவது இறைவனுடைய திருவடிகளை சரணடைந்தவர் பிறவிக் கடலை நீந்தி கடந்து விடுவார். சரணடையாதவரால் பிறவிக்கடலை கடக்க முடியாது, அதிலேயே அழுந்தி கிடப்பார்.